முருகன் வேல் போற்றி 108 நட்சத்திரக்குறி 1. ஓம் சீர்மிகு செந்தில் போற்றி 2.
பஞ்சாப், ஹரியானா, பீகார், ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசத்தில் வெப்ப அலை வீசும்.
ஓம் ஈதரு தணிகை வேல் போற்றி 3.
இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை.
ஓம் பழனி வேல் போற்றி 4. ஓம் பரங்குன்ற குமரன் வேல் போற்றி 5. ஓம் ஏரகத்து எம்மான் வேல் போற்றி 6.
மோடி மாடலில் ஒருபோதும் இந்து இஸ்லாமியர் பிரிவினைக்கு இடமில்லை.
ஓம் அரகர் மலை அழகன் வேல் போற்றி 7.
அவ்வாறு பிரிவினையை ஏற்படுத்தினால் பொது வாழ்வுக்கான தகுதியை இழந்து விடுவேன் என்றும் பிரதமர் மோடி கருத்து.
ஓம் குன்றுதோறாடும் குழகன் வேல் போற்றி 8. ஓம் தனி வேல் போற்றி 9. ஓம் சுடர் வேல் போற்றி 10. ஓம் செவ்வேல் போற்றி 11. ஓம் வெற்றி வேல் போற்றி 12.
ஆந்திர மாநிலம் குண்டூர் அருகே லாரி மீது பேருந்து மோதி விபத்து.
ஓம் நல்வேல் போற்றி 13.
இரு வாகனங்களும் தீப்பிடித்து எரிந்ததில் 6 பேர் உயிரிழந்த சோகம்.
ஓம் அயில் வேல் போற்றி 14. ஓம் பெரு வேல் போற்றி 15. ஓம் பருவே வேல் போற்றி 16. ஓம் கருணை வேல் போற்றி 17.
சிங்கப்பூரின் புதிய பிரதமராக இன்று பதவியேற்கிறார் லாரன்ஸ் வாங்.
ஓம் முரண வேல் போற்றி 18.
தமிழரான முரளி பிள்ளை சட்டம் மற்றும் போக்குவரத்து துறை அமைச்சராக நியமனம்.
ஓம் அழகு வேல் போற்றி 19. ஓம் கனக வேல் போற்றி 20. ஓம் வச்சிர வேல் போற்றி 21.
சீன இறக்குமதி பொருட்களுக்கு வரியை அதிகரித்த அமெரிக்கா.
ஓம் வைர வேல் போற்றி 22.
அதிபர் பைடனின் நடவடிக்கையால் இரு நாட்டு உறவுகள் பாதிக்கும் என சீனா கருத்து.
ஓம் மாணிக்க வேல் போற்றி 23. ஓம் தங்க வேல் போற்றி 24. ஓம் சதுர் வேல் போற்றி 25.
பிரான்சில் கோலாகலமாக தொடங்கியது கேன் திரைப்பட திருவிழா.
ஓம் சாந்தி முலை வேல் போற்றி 26.
திரைப்படத்துறைக்கு ஆற்றிய நடிகை மெரில் ஸ்ட்ரீப்புக்கு சிறப்பு விருது வழங்கி கௌரவிப்பு.
ஓம் கூர் வேல் போற்றி 27. ஓம் ஜெய வேல் போற்றி 28. ஓம் வடிவேல் போற்றி 29. ஓம் திணி வேல் போற்றி 30. ஓம் அருள் வேல் போற்றி 31.
IPL தொடரில் லக்னோவை வீழ்த்தியது டெல்லி.
ஓம் ஓம் ஐம் ரீம் வேல் போற்றி 32.
புள்ளிகள் அடிப்படையில் பிளே ஆஃப் சுற்றுக்குள் நுழைந்தது ராஜஸ்தான் ராயல்ஸ்.
ஓம் கதிர் வேல் போற்றி 33. ஓம் வீர வேல் போற்றி 34. ஓம் தீர வேல் போற்றி 35. ஓம் ஐ வேல் போற்றி 36.
செங்கல்பட்டு மாவட்டம் கல்பாக்கம் அருகே மாடு குறுக்கே வந்ததால் கட்டுப்பாட்டை இழந்த கார் சாலையோர மரத்தில் மோதி 5 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர்.
ஓம் தாரை வேல் போற்றி 37. ஓம் செவ்வேள் திருக்கை வேல் போற்றி 38. ஓம் வாரிகுளித்த வேல் போற்றி 39.
புதுச்சேரியிலிருந்து சென்னையை நோக்கி 5 நபர்கள் காரில் வந்துள்ளனர். செங்கல்பட்டு மாவட்டம் வாயலூர் கிழக்கு கடற்கரை சாலையில் கார் வந்தபோது மாடு ஒன்று குறுக்கே வந்துள்ளது.
ஓம் முத்தையனார்கை வேல் போற்றி 40. ஓம் கொற்ற வேல் போற்றி 41.
மாட்டின் மீது மோதாமல் இருக்க ஓட்டுநர் பிரேக் பிடிக்கவே கட்டுப்பாட்டை இழந்த கார் சாலையோர மரத்தின் மீது மோதியது.
ஓம் சூர்மார்பு துளைத்த வேல் போற்றி 42.
இந்த விபத்தில் ராஜேஷ், விஷ்ணு, ஏழுமலை உள்ளிட்ட 3 நபர்கள் நிகழ்விடத்திலேயே உயிரிழந்தனர்.
ஓம் குன்று எறிந்த வேல் போற்றி 43. ஓம் வினைதீர்க்கும் வேல் போற்றி 44.
படுகாயமடைந்த மேலும் 2 பேர் செங்கல்பட்டு அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தனர்.
ஓம் இடர் களையும் வேல் போற்றி 45.
இந்த விபத்து தொடர்பாக சதுரங்கப்பட்டினம் காவல்துறையினர் விசாரித்து வருகின்றனர்.
ஓம் ஞான வேல் போற்றி 46. ஓம் குமர வேல் போற்றி 47.
நாம் தற்போது பார்த்த இந்த விபத்து நிகழ்ந்த இடத்திலிருந்து நமது செய்தியாளர் ஆனந்தன் இணைந்திருக்கிறார்.
ஓம் சக்தி வேல் போற்றி 48.
அவரிடம் நாம் பேசலாம்.
ஓம் குழந்தை வேல் போற்றி 49.
ஆனந்தன், இந்த விபத்து எப்படி நிகழ்ந்தது? வேறு யாருக்கேனும் காயங்கள் ஏதேனும் ஏற்பட்டிருக்கிறதா?
ஓம் நீதி வேல் போற்றி 50.
என்ன நிலை காணப்படுகிறது இப்போதைக்கு?
ஓம் புனித வேல் போற்றி 51. ஓம் துணை வேல் போற்றி 52.
திலகவதி, மிகப்பெரிய ஒரு சம்பவமாக பார்க்கப்படுகிறது.
ஓம் என் இதயவேல் போற்றி 53.
காரில் பயணம் செய்தவர்கள் எதிர்பாராத விதமாக விபத்து ஏற்பட்டு 5 நபர்கள், அதுல 3 நபர் சம்பவ இடத்திலே உயிரிழந்திருக்கார்கள்.
ஓம் எனை காக்கும் வேல் போற்றி 54. ஓம் துன்பம் போக்கும் வேல் போற்றி.
இரண்டு பேர் மருத்துவமனைக்கு சிகிச்சை அளிக்கப்பட்ட பிறகு.
5.
ஓம் துயர் துடைக்கும் வேல் போற்றி 56. ஓம் இன்பம் அளிக்கும் வேல் போற்றி 57. ஓம் அடர் வேல் போற்றி 58.
எந்தெந்த மருத்துவ படிப்புகளுக்கு நீட் கட்டாயம்?
ஓம் வைவேல் போற்றி 59. ஓம் ஒளி திகழ் வேல் போற்றி 60. ஓம் பகை கெடுக்கும் வேல் போற்றி 61.
மருத்துவ கலந்தாய்வை எதிர்கொள்வது எப்படி?
ஓம் பலமளிக்கும் வேல் போற்றி 62.
கலந்தாய்வில் கல்லூரிகளை எவ்வாறு தேர்வு செய்ய வேண்டும்?
ஓம் பயம் போக்கும் வேல் போற்றி 63. ஓம் புலமை நல்கும் வேல் போற்றி 64.
மாணவர்களின் ஐயங்களுக்கு விளக்கம் அளிக்கிறார் சென்னை மருத்துவக் கல்லூரி முதல்வர் தேரணி ராஜன்.
ஓம் சித்தி தரும் வேல் போற்றி 65. ஓம் முக்தி தரும் வேல் போற்றி 66.
கற்க கசடற இன்று மாலை 4:30 மணிக்கு உங்கள் புதிய தலைமுறையில்.
ஓம் அடியாரோடிணைக்கும் வேல் போற்றி 67. ஓம் அன்பை வழங்கும் வேல் போற்றி 68. ஓம் பிணியை போக்கும் வேல் போற்றி 69.
Maruti Suzuki presents Strong Hybrid.
ஓம் பிறவாமை அருளும் வேல் போற்றி 70. ஓம் நல்லன எல்லாம் தரும் வேல் போற்றி 71.
Get a range of over 1200 kilometers in a full tank. It's unbelievable. It's Strong Hybrid by Maruti Suzuki.
ஓம் தனம் தரும் வேல் போற்றி 72. ஓம் தளர்வறியா மனம் தரும் வேல் போற்றி 73.
கிரீமி பட்டர்ஸ்காட்சில் முந்திரி அருமையா இருக்கும்.
ஓம் தெய்வ வடிவம் தரும் வேல் போற்றி 74.
சாக்லேட்டி ட்ரைகோன் கிரன்ச்சி குட்னஸுடன் இன்னும் ரசிக்கும்.
ஓம் சினம் கெடுக்கும் வேல் போற்றி 75.
பிளாக் கரண்ட் டாப்பிங் ஐஸ்கிரீமோட மகிழ்ச்சி இரட்டிப்பாகும். குக்கி கிரன்ச்சோட சாக்கோட்டிஸ் எல்லாருக்கும் பிடிக்கும்.
ஓம் காலனை கடியும் வேல் போற்றி 76.
டார்க் மற்றும் கிறிஸ்பி கோன் ஐஸ்கிரீமோட ரிச்னஸ் அதிகமாகும்.
ஓம் காவலாய் வரும் வேல் போற்றி 77.
ஒவ்வொரு அமுல் ட்ரைகோனிலும் ஸ்பெஷலாக ஒன்று கிடைக்கும்.
ஓம் கவலையெல்லாம் போக்கும் வேல் போற்றி 78.
வாங்க, ரிச் மற்றும் கிரீமி டேஸ்டை சுவைக்கலாம்.
ஓம் நெய் வைத்த வேல் போற்றி 79.
ஆளுக்கு ஒரு அமுல் ட்ரைகோன் சாப்பிடலாம்.
ஓம் கேடில் வேல் போற்றி 80.
நான் பிரெக்னெண்டா இருந்தப்ப எனக்கு சரியா தூக்கமே வராது.
ஓம் சிக்கார வேல் போற்றி 81.
அப்பதான் என் ஹஸ்பண்ட் காய்ரான் நேச்சுரல் மேட்ரஸஸ் வாங்கிட்டு வந்தாரு.
ஓம் அடியார் உள்ளத்தில் இருக்கும் வேல் போற்றி 82.
இது இருக்கு 100% organic fabrics, 100% natural latex.
ஓம் அன்பர்க்கருகில் இருக்கும் வேல் போற்றி
So எனக்கு கிடைச்சது 100% நிம்மதியான உறக்கம்.
Coiron natural mattresses.
83. ஓம் அம்பர்களை வாட்டும் வேல் போற்றி 84.
வீட்டு சாப்பாடுனாலே அதுல ஒரு மாயம் உண்டு. ஏன்னா அதுல கை மணம் உண்டு.
ஓம் துஷ்டர்கள் கைதுணிக்கும் வேல் போற்றி 85.
உங்க கை மணத்துக்கு கை கொடுக்க பார்த்து தேர்ந்தெடுத்த இன்கிரீடியன்ஸால் நிறைந்ததுதான் ஃபார்ச்சூன் கோதுமை மாவு, எண்ணெய், அரிசி மற்றும் சர்க்கரை.
ஓம் குறை தீர்க்கும் வேல் போற்றி 86.
வீட்டு சாப்பாடு வீட்டு சாப்பாடு தாங்க.
ஓம் குற்றம் களையும் வேல் போற்றி 87. ஓம் எழில் வேல் போற்றி 88. ஓம் அண்டினரைக் காக்கும் வேல் போற்றி 89. ஓம் அசுரர்களை அழித்த வேல் போற்றி 90.
புதிய இந்தியாவின் புதிய வேட்கை, திறந்திடும் புதிய வானம்.
ஓம் அமரர் கபயம் அளித்த வேல் போற்றி 91. ஓம் அடியவர் துயரை
புதிய இந்தியாவின் கூல் ட்ரிங்க்.
எங்க இந்த மாசம் நம்ம ரெண்டு பேரும் புது கண்ணாடி மாத்திடலாம்.
அழித்திடும் வேல் போற்றி 92.
பட்ஜெட்டே இல்ல, இதுல புது கண்ணாடி கேக்குதோ?
ஓம் அழல் வேல் போற்றி 93.
அதுவும் ப்ராக்ரசிவ் வேற.
ஓம் சிந்து வேல் போற்றி 94.
ஐயோ, நம்ம ஸ்பெக்ஸ் மேக்கர்ஸ்ல ஃப்ரீ ப்ராக்ரசிவ் லென்ஸுங்க. ரெண்டு பேரும் ப்ராக்ரசிவ் வாங்கிடலாம்.
ஓம் சித்திர முனை வேல்
இங்க பாருங்க.
Get free progressive lenses with any frame at Specsmaker.
போற்றி 95.
போலாமே.
ஓம் துங்கத் தனி வேல் போற்றி 96. ஓம் வேல் வெல்ல வேல் போற்றி 97. ஓம் மந்திர வேல் போற்றி 98. ஓம் வெற்றி முனை வேல் போற்றி 99.
நம்ம கண்டுபிடிக்கலாம்.
ஓம் குன்றம் பிளந்த வேல் போற்றி 100.
New Tiguan GT Line.
Om அகிலமெலாம் போற்றும் வேல் போற்றி 101.
Style to wonder.
விட்டமின் ஏ, டி, இ ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த டீவேக்ஸ் செய்யப்பட்ட பிசுபிசுப்பில்லாத சன்லேண்ட் சன்ஃப்ளவர் ஆயில்.
ஓம் எண்ணியதை எளிதில் தரும் வேல் போற்றி 102. ஓம் ஏக்கத்தை போக்கும் வேல் போற்றி 103.
சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.
ஓம் என்றும் எங்கும் இருக்கும் வேல் போற்றி 104.
சார், ஒரு டேங்க் வேணும். டேங்க் இல்ல,
ஓம் இன்பமே தரும் இனிய வேல் போற்றி 105.
அடுத்த தடவை நீங்க கடைக்கு போனா ரேங்க் கேட்காம வெக்டர்ஸ் கேட்டு வாங்குங்க.
ஓம் சஷ்டிநாதன் கைவேல் போற்றி 106. ஓம் குராவடி கோமான் கை வேல் போற்றி 107.
டயபிட்டிஸ்ல சுகரை கண்ட்ரோல் பண்ணணும் ஐயர் சார்.
ஓம் நவரத்தின வேல் போற்றி 108.
அதோட ஃபைபரை அதிகமாக்கணும். அதனாலதான் ஹார்லிக்ஸ் டயபெட்டிஸ் பிளஸ்.
ஓம் சீர்மிகு சிறுவாபுரி Selvan கைவேல் போற்றி போற்றி.
இதன் dual blend high fibre sugar ஸ்பைக்ஸை குறைச்சி பிளட் சுகரை மேனேஜ் பண்ணும். முதல் நாளிலிருந்தே.